என்ன குறை உங்களுக்கு? ஏதோ ஒரு சின்ன குறை. பண தேவை இருக்குதா? அதுல குறைபாடு இருக்குதா? ஆரோக்கியத்துல குறைவுபட்டுட்டீங்களா? அல்லது மனசுல சந்தோஷம் குறைஞ்சிட்டா? வீட்டுக்குள்ள சமாதானம் குறைஞ்சிட்டா? ஏதோ ஒரு குறைவு உங்களுடைய குடும்பத்துக்குள்ள, வேலையில, பிசினஸ்ல, ஊழியத்துல ஒரு பகுதியில ஒரு குறைவு, அது உங்களை பாதிக்குது. ஆண்டவர் சொல்றார், குறைவை நான் நிறைவாக்குவேன். ஆண்டவர் உங்களுடைய குறைவை நிறைவாக்குகிறவர். நம்முடைய வாழ்க்கையில எப்பவுமே ஒரு நிறைவான ஆசீர்வாதம். சமாதானம்னா நிறைவான சமாதானம், சந்தோஷம்னா நிறைவான சந்தோஷம், வீட்டுக்குள்ள சமாதானம்னா நிறைவான சமாதானம், ஆரோக்கியம்னா நிறைவான ஒரு ஆரோக்கியம், ஒரு வியாபாரம், தொழில், வருமானம்னா நிறைவான ஆசீர்வாதம். இதான் ஆண்டவருடைய விருப்பம், நிரம்பி வழிகிற ஆசீர்வாதம். அப்படி இல்லையே, குறைவாலாம் இருக்குது, கஷ்டப்பட்டுக்கிட்டே தானே இருக்கிறோம். ஆண்டவர் சொல்றாரு, உங்களுடைய குறைவை நான் நிறைவாக்குவேன். அதுக்கு தான் அவர் சிலுவைக்கு போனார். சிலுவையில நம்முடைய பாவம், சாபம், வியாதி எல்லாத்தையும் சுமந்து முடிச்சு நம்மை நிறைவாய் ஆசீர்வதிக்க தன்னை பலியாய் கொடுத்தார். இன்றைக்கு வாக்கு கொடுக்கிறார், என் மகளே உன் குறைவை நிறைவாக்குவேன், என் மகனே உன் குறைவை நிறைவாக்குவேன். எந்த காரியத்துல உனக்கு நிறைவு வேணும், எங்க குறைவுபட்டிருக்கிற அதை சொல்லு, நான் அதை நிறைவாக்குவேன். நீங்க மனம் திறந்த ஆண்டவர்கிட்ட சொல்லணும், ஆண்டவரே இந்த காரியத்துல நான் குறைவுபட்டிருக்கிறேன், இந்த காரியத்துல எங்களுக்கு குறைவு காணப்படுது, எங்களுக்கு நிறைவாக்கி தாரும், ஆசீர்வதி. இன்றைக்கு கேளுங்க, இன்றைக்கு அந்த அற்புதம் உங்களுடைய வாழ்க்கையில நடக்கும். விசுவாசிக்கிறீங்களா? இந்த வாக்குத்தத்தம் உங்களுக்கு தான் அப்படின்னு விசுவாசிக்கிறீங்களா? இன்றைக்கு அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேறுன்னு விசுவாசிக்கிறீங்களா? இன்றைக்கு குறைவு நிறைவாகும். ஆண்டவருக்கு ஒரு நிமிஷம் போதும் குறைவை நிறைவாக்க. அப்ப இன்றைக்கு அந்த அற்புதம் நடக்கும். விசுவாசித்தீங்கன்னா விசுவாசத்தோட ஒரு ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, இந்த வாக்குத்தத்தம் எனக்குரியது, என் குறைவை நிறைவாக்குகிற தேவன் எனக்காக சிலுவையில அதற்காக மரித்தீர், நான் விசுவாசிக்கிறேன். என் வாழ்க்கையில, எங்க குடும்பத்துல, என் உள்ளத்துல இந்த காரியத்துல குறைவு காணப்படுது. இயேசுவின் நாமத்துல இதுல நிறைவான ஆசீர்வாதம் உண்டாகட்டும். தகப்பனை, யார் யார் இந்த ஆசீர்வாதத்துக்காக ஜெபிக்கிறாங்களோ, இந்த மகளுக்கு, இந்த மகனுக்கு, இந்த தாயாருக்கு, இந்த தகப்பனாருக்கு, இந்த குடும்பத்துல இயேசுவின் நாமத்தில் குறைவுகள் எல்லாம் நிறைவாக்கப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன்.